அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆகஸ்ட் மூணாம் தேதி நாற்பத்தி மூணு பேர் காசி யாத்திரை போகிறோம். இந்த காசி யாத்திரை போகிறதுக்கு என்னென்ன வேணும், எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நிறையா பேர் நம்மளோட வர்றவங்க கேட்டிருக்காங்க, ஃபோனில் கேட்டாங்க. எடுத்துகிட்டு வர்றது வந்து லக்கேஜ் தான் மெயின் நமக்கு. அது நிறையா தடவை சொல்லிட்டேன். லக்கேஜ் வெயிட்டு கம்மியாக எடுத்துக்கங்க. அஞ்சு நாள் தான் இங்கே தங்க போகிறோம். அஞ்சு போக ரெண்டு நாள், வர ரெண்டு நாள். போகும்போது போகிற ட்ரெஸ்ஸை நம்ம துவைச்சி வச்சுக்கிட்டோம்னா வரும்போது போட்டு வந்துடலாம், ஒரு வெயிட்டு கம்மியாயிடும். மற்றபடி அஞ்சு ஊர்லேயும் அஞ்சு ட்ரெஸ்ஸு நம்ம பண்ணிக்கலாம். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கலாம். இதுதான் தேவையே தவிர அதிகமான ட்ரெஸ்லாம் ஒரு பத்து பதினஞ்சு அப்படிலாம் தேவையில்லை. அதுமாதிரி லக்கேஜ் வந்து வெயிட்டு கம்மியான லக்கேஜை எடுத்துக்கங்க. பெரிய பெரிய சூட்கேஸு தூக்க முடியாது, ரெண்டு பேர் தூக்குற அளவுக்கு உள்ளதெல்லாம் எடுக்க வேணாம். ஏன்னா ரயில் வந்து ஒவ்வொரு ஊரில் ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் நிற்கும். படக்குன்னு சின்ன கைப்பையாக இருந்ததுன்னா எடுத்துக்கிட்டே இறங்கிடலாம். அதுக்கு தான் சொல்கிறேன். ரொம்ப பெருசாக இருந்தால் அது இறங்கி ஏறுறதுக்கு போர்டராக இருந்தாலுமே லேட் ஆகிடும், டைம் வேஸ்ட் ஆகிடும். அந்த டைமிங்கில் நம்ம இறங்க வேண்டி இருக்கும், ஏற்க ஏற வேண்டியிருக்கும். அதனால தான் இத்தனை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி போர்வை, அதாவது அங்கே பாய் தலைவாணி இருக்கும். சப்போஸ் இல்லை அல்லது பத்தலை அப்படின்னாக்கா நம்ம கொண்டு போகிற போர்வையை போத்திக்கலாம் அல்லது விரித்து படுத்துக்கலாம். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ட்ரெயினில் வந்து உங்களுக்கு போக ரெண்டு நாள் வர ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கணும் கை காசு போட்டு. அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு ஏற்பாடுகள் பண்ணிக்கங்க, அது உங்கள் உங்களுடைய பொறுப்பு. மீதி அங்கே பதினஞ்சு வேளை சாப்பாடு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும். சுட சுட அட்டகாசமான சாப்பாடு, நல்லா மூணு வேளையும் சூடான தமிழ்நாட்டு சாப்பாடு தான். ஒன்றும் சப்பாத்தி கிரேவி இது தால் அப்படிலாம் கிடையாது. வயிற்றுக்கு ஒத்துக்கிற நல்லா செரிமானமாகக்கூடிய இட்லி, உப்புமா, பொங்கல் போன்ற தமிழ்நாட்டு உணவு வகை தான் உங்களுக்கு எல்லா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்தத்துலையும் கிடைக்கும். நல்லா தண்ணி வசதி இருக்கும், சுடுதண்ணியும் கிடைக்கும். குளிக்கிறதுக்கு ரொம்ப குளிராக இருந்தால் நீங்கள் ரூமில் குளிச்சுக்கலாம். அது மாதிரி ஹால் தான் இருக்குது. ஹால் நல்லா காத்தோட்டமாக சுகாதாரமாக இருக்கும். சுத்தமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அருமையாக இருக்கும். நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. ஹாலை வந்து காலையில் முத நாள் காலையில் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. மறுநாளும் அதுமாரி ஆள் கிளீனர்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. லெட்டின், பாத்ரூம், குளியல் ரூமு வந்து எல்லாமே சுகாதாரமாக இருக்கும். ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு வந்து காசி யாத்திரையில் பிரச்சனை உண்டாகக்கூடிய விஷயம் என்னென்னா லக்கேஜ் ஒன்று தான், வேறு எதுவுமே கிடையாது. கிளைமேட் நல்லா இருக்கணும், இது ரெண்டு தாங்க. மீதி எல்லாமே நல்லா அருமையாக இருக்கும். எல்லா இடமும் முத நாள் நைட்டே நான் சொல்லிடுவேன், இந்தந்த இடத்துக்கு நம்ம காலையில் போகணும், இத்தனை மணிக்கு ரெடி ஆயிருங்க. ஒரு எட்டு மணிக்கு சாப்பாடு போடுறாங்களா, முதல் வரிசையில் நின்று சாப்பிட்டுட்டு நம்ம எட்டே காலுக்கு கீழே இறங்கிட்டோம்னா ஆட்டோக்காரர் எடுத்துக்கிட்டு உள்ள ரவுண்டு ஊர் ரவுண்டு பார்த்துட்டு எல்லா கோயிலும் பார்த்துட்டு ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு நம்ம வந்துடலாம். டைமிங் தான் முக்கியம். எல்லாரும் அந்தந்த டைமுக்கு நான் சொல்கிற டைமை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கீழே இறங்கி வந்துட்டிங்கன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். நம்ம அருமையாக போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். டைம் லேட் பண்ணுறவங்க தான் கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது காசியை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் நம்ம எல்லா கோயிலும் பார்க்க முடியும். கங்கா ஆரத்தி, கங்கா குளியல் எல்லாமே அந்தந்த நேரத்துக்கு நான் சொல்லிடுவேன், கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க, அருமையாக இருக்கும் சுற்றுலா, நல்ல சிறப்பாக இருக்கும். அங்கே கயாவில் பார்த்தீங்கன்னா சீனா ஜப்பான் கோயில்கள்லாம் வெளிநாடு சீனாக்குள்ளே பூந்த மாதிரி ஆயிரும். அந்தளவுக்கு புத்தர் அறுபது அடி புத்தர் கோயில் எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே ஆட்டோவில் தான் போகிறோம். ஏன்னா டவுனுக்குள்ளே வெளியில் காசியாக இருந்தாலும் சரி, அயோத்தியாக இருந்தாலும் சரி, நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அது ஏசி காராக இருந்தாலும் சரி, ஏசி பஸ்ஸாக இருந்தாலும் தடை பண்ணிடுவாங்க. உள்ளே சுற்றி பார்க்குறது நம்ம ஆட்டோவில் தான் சுற்றி பார்க்க முடியும். ஆட்டோவில் நல்லா பாதுகாப்பாக மூணு பேர் நல்லா உள்ளே உட்காந்துங்க. டிரைவருக்கு பக்கத்தாப்புல ஒரு ஆள், நல்ல இடம், பெரிய ஆட்டோ தான், நம்ம ஊர் மாதிரி சின்ன ஆட்டோ கிடையாது. அதனால் அதில் நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டு உட்காந்துட்டிங்கன்னா ஒரு ரவுண்டு நல்லா ஸ்பீடாக போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு படப்படன்னு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதனால் எல்லாம் காசி யாத்திரைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஜுவல்ஸு நகை எதுவுமே கொண்டு வர வேணாங்க. அதெல்லாம் உங்களுடைய சுய ப பாதுகாப்பில் வச்சுக்கோங்க. அது மாதிரி மணி பர்ஸு, வாட்சு, விலை அதிகமான வாட்சு, விலை அதிகமான செல்ஃபோனு எல்லாமே எடுத்துகிட்டு வர்றதை தவிர்த்துருங்க. சாதாரண முறையில் வாங்க. சாதாரண முறையில் நல்லா அருமையாக சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வரலாம். நன்றி, வணக்கம்.